ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னா, அதாவது ஜோதிடம் என்பதா என்ன, ஜோதிடத்திலேயே அதுலயே அந்த பேர்லயே இருக்கு அதனுடைய மீனிங் என்னன்னு. ஜோதி பிளஸ் திடம், அதுதான் ஜோதிடம். அப்போ ஒன்ஸ் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ரூம் இருக்குன்னு வச்சுங்க. அப்போ வந்து ஒரு ரூம்னா வெளிச்சம் இருக்கணும். அந்த வெளிச்சம் இருந்தாதான் இந்த பொருள் இங்க இருக்கு, இந்த பாட்டில் இங்க இருக்கு, இது செல்போன் இங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா, when there is a light only we have to assess all these things. அப்ப லைட்டே இல்லைன்னு வச்சுங்க, அப்ப வந்து அசஸ் பண்ணுவது ரொம்ப கடினம் அப்படின்னு. அப்போ அந்த லைட் இருந்துச்சுன்னா கண்டுபிடிச்சலாம். இதே வந்து ஒரு இருட்டு ரூம்ல செல்போன் எங்க இருக்குது, பாட்டில் எங்க இருக்கு, டேபிள் எங்க இருக்குன்னு கேட்டோம்னா கொஞ்சம் நம்ம கையால தடவி தான் பார்ப்போமே தவிர, அப்படியே தடவுனாலும் அது இல்லைன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்போ உடனே லைட் போட்டு பார்க்குறோம், அப்போ கண்டுபிடிச்சிடுறோம். அதே மாதிரிதான் அந்த லைட் எவ்வளவு எனர்ஜி தேவைப்படுதோ அது இருந்துச்சுன்னா ஒரு பொருளை வந்து எந்த லைஃப் நம்ம கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணிடுறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய ஜோதிடம் என்பது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து வாழ்க்கை வந்து ஒரு இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையில நம்ம பிரயாணப்பட்டு கொண்டு இருக்கும்போது நமக்கு ஒரு வெளிச்சமாக இந்த ஜோதிடம் வந்து நமக்கு உதவுகிறது என்றால் அது மிகையல்ல. இதுதான் பாயிண்ட். அப்போ நம்ம லைஃப்ல வந்து நம்ம போகும் இடம் போயிட்டே இருக்கிறோம், பாதையில நம்ம போயிட்டே இருக்கிறோம். எவ்வளவு தூரம் போறோம், என்ன பண்றோம், எங்க போனோம், இந்த டெஸ்டினேஷன், அந்த பிளேசஸ், இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்றதுக்கு தான் இந்த ஜோதிடம். ஜோதி என்றால் வெளிச்சம், ஜோதி தீபம், ஜோதி, அது திடம். அப்போ திடம்னா நமக்கு மனசுக்குள்ள ஒரு திடமான ஒரு நம்பிக்கை வந்துடும். ரைட்டு, ஓகே, இதுதான் பாட்டில், இதுதான் செல்போன், இதுதான் டேபிள் அப்படின்னு ஒரு கன்ஃபர்மிட்டி கிடைக்குது இல்லையா? அந்த கன்ஃபர்மிட்டி தான் நமக்கு வந்து ஜோதிடம்னு அர்த்தம், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஜோதிடம் என்றால் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையை நமக்கு அடுத்து இப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு மேல கடவுளுடைய செயல் அது வேற விஷயம். அட்லீஸ்ட் நம்மளுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை நமக்கு தெரியக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா, இந்த ஜோதிடம்னு இந்த நம்மளுக்கு முன்னாடி என்ன இருக்கு, இது திடமாக புரிஞ்சுக்கிறோம். அப்ப திடமாக ஒரு நமக்கு வாழ்க்கைக்கு நம்ம நடந்து போகும்போது நமக்கு முன்னாடி ஒரு பள்ளம் இருக்குதுன்னா இந்த பள்ளத்தை விலகி சென்றுகிறோம். அப்ப பள்ளத்திற்குள்ள ஊந்தோம்னா அப்படியே நேரா போனோம்னா பள்ளத்துல ஊந்துருவோம். அப்போ ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி நம்ம நடந்து போறதுனால அதே மாதிரிதான் வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய யோகங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள், சுகங்கள், இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்ல எப்படி நம்ம எடுத்துக்கிறோம், ஹேண்டில் பண்றோம், அந்த வகையில இது போதுங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இதை வந்து நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டோம்னா நமக்கு லைஃப்ல வந்து ஜாலியா நம்ம பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கைன்னு நம்ம சொல்ல முடியாது.
மேக்சிமம் பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக நமக்கு உண்டு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா சரியா போயிடுதுங்க. மாதிரிதான் இந்த ஜோதிடத்துக்கு இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு டார்ச் லைட் மாதிரி இருட்டுல நடந்து போறவனுக்கு ஒரு வெளிச்சம் இருந்துச்சுன்னா எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கோ, அந்த வெளிச்சத்துல வந்து ரோடோட மேனேஜ்மெண்ட் தெரியுதோ, ஸோ அது போலதான் இந்த ஜோதிடம் வந்து நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு. இது மாதிரி ஜோதிடத்துக்கு ஏகப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அதுல நிறைய இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி நிறைய முக்கிய, நிறைய அதனுடைய இம்பார்ட்டன்ஸை அனலைஸ் பண்றதுக்கு முக்கியம். அப்போ வாழ்க்கையில வந்து எப்படி இன்னும் சொல்ல போனா ஒரு லேப் ரிப்போர்ட் இருக்கு. இப்போ நம்ம வந்து லேபுக்கு போயிட்டு நமக்கு வந்து பிளட்டோட லெவல் என்ன இருக்கு, பிளட்டு ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கணும்னா டாக்டர் கிட்ட லேப்ல போயிட்டு நம்ம பிளட் டெஸ்ட் பண்றோம். பிளட்ல டெஸ்ட் பண்ண உடனே அதனுடைய சாராம்சங்களை போட்டு கொடுக்குறாரு. கொடுக்கும்போது ஹீமோகுளோபினுடைய பர்சன்டேஜ் இப்போ 10% இருக்கு. அப்படியா 10%னா டாக்டர் கிட்ட கேட்கிறோம். அவர் வந்து you have to increase the percentage to 13 அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்போ 13%க்கு நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டு நல்ல சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு 13% டெவலப் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் அப்படியே நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா அந்த 10% can it may be further reduce ஆகி நமக்கு வந்து 9 ஆகலாம், 8 ஆகலாம், 7 ஆகலாம். அப்புறம் வந்து டிஸ்டர்பன்சஸ் லைஃப் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் is there அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரிதான் ஜோதிடம் என்பது நம்மளுடைய சார்ட்டை பார்த்து, நம்மளுடைய ஹொரோஸ்கோப்பை பார்த்து நாம வந்து ஒரு அனலைஸ் பண்றோம். உங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கலாம், இது மாதிரியான யோகங்கள் இருக்கலாம், இது மாதிரி யோகங்களை நீங்கள் இப்படி நல்லா அனுபவிக்கலாம், இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் இந்த அளவுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். அந்த சொல்றதை அவங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், லைஃபோட ஸ்டைலை இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படி ஹீமோகுளோபின் பர்சன்டேஜ் லேப் ரிப்போர்ட் பிரகாரம் பிளட் ரிப்போர்ட்ல வந்து நம்ம எப்படி 10 13 பண்ண முடியுமோ அதே மாதிரி தான் இது செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். இல்ல அது விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம அனலைஸ் பண்றோம், சுகர் பேஷண்ட்டுக்கு டயபெட்டிக்ஸ் லெவல் எந்த லெவல் இருக்குன்னா அதை வந்து ரிப்போர்ட் சொல்லுது இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு. ரைட்டு, ஓகே, நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா ஓகே, இல்லைன்னா நம்ம விட்டுட்டோம்னா சுகர் லெவல் கூட போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆக நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நமக்கு நாமே பிளான் பண்ணி கொள்வதற்காக உதவக்கூடியதுதான் ஜோதிடம். அப்போ இன் ஷார்ட்டா சொல்ல போனா ஜோதிடம் என்பது ஒரு வாழ்க்கை கல்வி அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கைக்கு என்ன மாதிரியான உபயோகமான கல்வி. இப்ப நம்ம வந்து பிஏ படிக்கிறோம், எம்ஏ படிக்கிறோம், என்னென்னவோ படிக்கிறோம், பிஇ படிக்கிறோம், எம்இ படிக்கிறோம், எம்பிபிஎஸ் படிக்கிறோம், இதெல்லாம் நம்மளுடைய அகாடமிக் நாலேஜ். அப்போ இந்த academic knowledge is differ from the general awareness, general லைஃப் எஜுகேஷன். அப்போ இதெல்லாம் வந்து லைஃப் எஜுகேஷனா இப்போ இந்த பிஏ படிக்கிறதுனால தான் நம்ம கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, ரைட்டு, சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம். அது லௌகீக வாழ்க்கை. இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு ஆன்மீக சம்பந்தமான மன சந்தோஷமான மனதிற்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்ம வந்து ஜோதிடம் என்கின்ற வாழ்க்கை கல்வியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்ப இந்த வாழ்க்கை கல்வி வந்து லைஃப்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நமக்கு இருக்கும். அதனால இந்த வாழ்க்கை கல்வி என்கின்ற எஜுகேஷன், இந்த எஜுகேஷன் வந்து we can't get from the academic institutions இல்லையா?